பார்ப்போம், விடைய பாருங்க. முதலாவது கேள்வியை பார்ப்போம். அரசகர்ம கடிதம் ஒன்றில் கடிதம் தொடர்பிலான அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கும் வகையில் இரு வகையான இலக்கங்கள் இடப்படுகின்றன, அவற்றை குறிப்பிடுக. அரச கடிதங்கள்ல நாங்கள் ரெண்டு வகையான இலக்கம் போடுறது. ஒன்று எனது இலக்கம், அடுத்தது உமது இலக்கம். அடுத்தது அடுத்த ரெண்டாம் கேள்வியை பாருங்க. உமது இலக்கமானது எவ்வாறான கடிதங்களுக்கு இடப்படுகிறது? எங்களுக்கு தெரியும் உமது இலக்கம் போடுறது. இந்த உமது இலக்கம் என்ற சொல் வந்து கூடுதலாக ஒரு நாலஞ்சு எக்ஸாமுக்கும் வந்திருக்கு மாறி மாறி. அது DO மாறி மட்டும் மட்டும் இல்லாம எம்எஸ்ஓ எம்எஸ்ஓ அதிசிறப்பு இதுகளுக்கும் கூட இந்த உமது இலக்கம் சம்பந்தமான கேள்விகள் வந்திருக்கு. அந்த அளவுக்கு இது ஒரு ஃபேமஸான ஒரு கேள்வி. இது இந்த உமது இலக்கத்தோட சம்பந்தப்பட்ட கேள்விகள். இந்த உமது இலக்கம் போடுற கடிதங்கள் எப்படியான கடிதங்களுக்கு நாங்க போடுறோம் பாருங்க. கிடைக்க பெற்றுள்ள அரச கடிதங்களுக்கு பதிலாக அனுப்பப்படும் கடிதங்களுக்கு, எல்லா கடிதங்களுக்கும் நாங்க எங்களுக்கு உமது இலக்கம் வராது. நாங்க புதிதாக யாருக்காவது கடிதம் அரச கடிதம் அனுப்புறோமா அவங்களுக்கு உமது இலக்கம் வராது. இன்னொருத்தரால எங்களுக்கு அனுப்பப்பட்டு அந்த கடிதத்துக்கு நாங்க பதிலாக ஒரு கடிதம் எழுதுறோம்னு சொன்னா அதுல நாங்க உமது இலக்கம் போட வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்குது. அந்த உமது இலக்கம் வந்து அவங்களால அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்துல எனது இலக்கமாக அது அமைந்திருக்கும். அவங்களுக்கு எனது இலம எனது இலக்கமாக இருக்கிறது, எங்களுக்கு உமது இலக்கமாக இருக்கும். இதுதான் அதுல ஒரு விளக்கம். அது இப்போ இதுகளுக்கு நாங்கள் உமது இலக்கம் என்றா என்னென்று வரைவிலக்கணம் என்று கூடுதலாக எல்லா இடத்தையும் நாங்கள் அதை படிச்சிட்டோம். உங்களுக்கு தெரியும் உமது இலக்கம் என்றால் அதுக்குரிய வரைவிலக்கணம் என்னென்று தெரியும், ஏற்கனவே படிச்சும் இருக்கோம். ஆனால் படிக்காத ஆட்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் நாங்கள் பார்க்கலாம். அவ நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, இந்த உமது இலக்கம் போடுறது வந்து கிடைக்கப்பெற்ற அரச கடிதங்களுக்கு பதிலாக அனுப்பப்படும் கடிதங்கள்ல தான் இந்த உமது இலக்கம் நாங்கள் யூஸ் பண்ணப்படுவோம். அடுத்த மூன்றாவது கேள்வியை பாருங்க. பதவி அணியினருக்கு பயிற்சி அளித்தலின் நோக்கங்கள் இரண்டு தருக. ட்ரைனிங் என்னத்துக்காக நாங்கள் கொடுக்குறோம்? ஒன்று, மிக குறுகிய காலத்திற்குள் தனது தொழிலை மேற்கொள்வதற்கு தேவையான அறிவையும் திறமைகளையும் கற்பவருக்கு அளித்தல். அடுத்தது கற்பவருக்கு ஊக்கம் அளித்தல். இதுதான் எங்களோட நோக்கம். ஒரு நிறுவனத்தில நோக்கம், ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கிற நோக்கம் வந்து இதுதான். அடுத்த கேள்வியை பாருங்க. அலுவலர்களின் செயலாற்றுகை மதிப்பீட்டினை மதிப்பீடு செய்வதற்கு பயன்படக்கூடிய ஆவணம் எது? அப்ரைசல் திணைக்கள தலைவர் அப்ரைசல்ல சைன் பண்ண வேணும்னு சொன்னா கூடுதலாக எங்களோட நினைவூட்டத்தின் கோலப் டயரியை அவங்க கேட்பாங்க. கோலப் டயரி பார்த்தா தான் நாங்கள் அந்த வருஷம் அந்த வருஷம் என்னென்ன எவ்வளவு நாங்கள் வேலை செஞ்சிருக்கோம், அந்த டயரியை பார்த்தாலே தெரியும் நாங்கள் சரியா வேலை செஞ்சிருக்கோமா, ஏதாவது பெண்டிங்காக இருக்கான்றதெல்லாம் அந்த டயரியில தெரியும். அந்த ஒரு டயரி தான் இந்த செயலாற்றுகை மதிப்பீட்டுக்கு ஒரு அளவீட்டு ஆவணமாக பயன்படுத்தப்படுறது. அடுத்து பாருங்க, ஐந்தாவது, கடிதத்தில் உள்ள சம்பவம் ஒன்றின் வரலாற்றினை இலகுவாக அறிந்து கொள்வதற்காக கோவையுடன் திணைக்கள தலைவருக்கு சமர்ப்பிக்கப்படும் விடயம். இது வந்து அலுவலக குறிப்பு. ஒரு கடிதம் வருதுன்னு சொன்னா அது சம்பந்தமான சகல விடயங்களையும் திணைக்கள தலைவர் ஒரே பார்வையில பார்க்க வேணும் என்று சொன்னா அந்த அலுவலக குறிப்பு ஒழுங்கா நாங்கள் எழுத வேணும். அலுவலக குறிப்பை பார்த்துத்தான், அலுவலக குறிப்பை பார்த்தா அந்த ஃபைலை உள்ள பார்க்க தேவையில்லை. என்னன்னா அந்த அளவுக்கும் அலுவலக குறிப்பில் மிகச் சுருக்கமாக சகல விடயங்களும் ஒரு வரலாறு மாதிரி எழுதப்பட்டிருக்க வேண்டும். அடுத்த கேள்வி பாருங்க, ஆறாவது, ஒரு கடிதத்தின் பிரதிகளானது ஏனையவர்களுக்கும் அனுப்பப்படுவதற்கான காரணம் என்ன? ஏன் நாங்க ஏனையவர்களுக்கு அந்த பிரதி அனுப்புறோம், கொப்பி ஏன் அனுப்ப வேணும் என்னென்று சொன்னா அந்த கடிதத்தில் இருக்கிற விடயங்களோட அவங்க சம்பந்தப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் அவங்க சம்பந்தப்பட்டிருப்பாங்க. அப்படி சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நாங்க அந்த கொப்பி அனுப்புவோம்.
இப்ப பிரதி அனுப்பப்படுபவர்கள் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களாக இருத்தல். ஏழாம் கேள்வி பாருங்க. ஒரு நிறுவனத்தின் அமைப்பு, அவற்றின் அதிகார பகிர்வு, அவற்றின் தொடர்பிணைப்பு என்பவற்றை ஒரு உருவமாக காட்டும் அட்டவணை ஒழுங்கமைப்பு வரைபடம். இது காணா ஒன்று வரணும், சாரி சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த இதுல ஒரு காணா ஒன்று வரவேணும். ஒழுங்கமைப்பு வரைபடம். அடுத்த கேள்வியை பாருங்க. முடிவுற்ற கோப்புகளை பதிவேட்டறைக்கு அனுப்பும் அல்லது அழித்தலை குறிக்கும் அலுவலக முறைமை எது? இந்த அலுவலக முறைமை வந்து நாலு விதமாக பிரிக்கப்பட்டு குறிப்பிடப்படுகிறது. ஒன்று சேம முறைமை, அடுத்தது இயக்க முறைமை, அடுத்தது செயல் முறைமை, நாலாவது முடிவுறு முறைமை. இந்த நாலு முறைகளால சொல்லப்படுற அலுவலக முறைமைதான் எங்களால தொடர்ச்சியா நாங்க படிச்சுட்டு வர இந்த விடயங்கள். இதுல பாருங்க, சேம முறைமை என்றால் ஒரு குறிப்பிட்டுள்ள விடயம் தொடர்பான சகல ஆவணங்களையும் கோவை பதிவேட்டில் பதிந்து ஓர் இலக்கம் வழங்கி ஓர் ஒழுங்குமுறையில் பேணுதல், அதாவது ஃபைல் பண்றது சேம முறைமை, ஸ்டோரேஜ். அடுத்தது இயக்க முறைமை. இது வந்து கோவையானது ஏனைய அலுவலர்களுக்கு ஏதாவது ஒரு காரணங்களுக்காக அனுப்பப்படுவது. இந்த அனுப்பப்படுற விடயங்களை நாங்கள் பதிவு செய்து கொள்றதுக்காக பாவிக்கிறது தான் வந்து அசைவு அட்டை அல்லது அசைவு பதிவேடு. அப்ப இயக்க முறைமையும் உங்களுக்கு தெரியும், மூமெண்ட் அப்படி சொல்றது. அடுத்தது செயல் முறைமை, ஆக்ஷன். இது அந்த கோவையில செய்கிற வேலைகளை குறிக்கும். அந்த கோவை வந்து எங்கட வேலைகள் அனைத்து வேலைகளும் முடிவுற்றத்துக்கு பிறகு எங்க போகுதோ முடிவுற்ற கோவையாக அந்த கேட்டகரிக்குள்ள அது மாற்றப்படும். ஏன்னா அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிருமென்று சொன்னா அவரு அடுத்த சைட்டுக்கு போய்த்துருவார். அங்க வந்து அந்த ஃபைல் ஒன்று அழிக்கிற கட்டத்துக்கு போகும் அல்லது பதிவேட்டறைக்கு அனுப்பப்படும். இந்த மாதிரி அழிக்கிற அல்லது பதிவேட்டறைக்கு அனுப்புகிற கேட்டகரிக்குள்ள அது மாற மாற்றப்பட்டிருக்க சொன்னா அது முடிவுறு முறைமை. இப்ப பாருங்க, கேள்வி என்ன? முடிவுற்ற கோப்புகளை பதிவேட்டறைக்கு அனுப்பும் அல்லது அழித்தலை குறிக்கும் அலுவலக முறைமை வந்து முடிவுறு முறைமை.
அடுத்த ஒன்பதாம் கேள்வியை பாருங்க. பதவி நிலை அலுவலர்களின் செயலாற்றுகை மதிப்பீட்டில் மதிப்பீட்டிற்குள்ளானவர் தனது செயற்பாடுகளையும் குறிக்கப்பட்ட செயற்பாடுகள் பூர்த்தியாக்கப்பட்ட அளவு பற்றியும் குறிப்பிடும் பகுதி எது? எங்கட செயலாற்றுகை மதிப்பீட்டுக்கும் பதவி நிலை அலுவலர்கள் செயலாற்றுகை மதிப்பீட்டுக்கும் வித்தியாசம். பதவி நிலை அல்லாத உத்தியோகத்தர்கள செயலாற்றுகை மதிப்பீடு ஒரே ஒரு மதிப்பீடு, ஒரு இன்கிரிமெண்ட் டேட், அவற்றை இன்கிரிமெண்ட் டேட்டுக்கிலிருந்து அடுத்த இன்கிரிமெண்ட் டேட்டுக்கு முந்திய நாள் வரைக்குமான காலத்துக்குத்தான் பதவி நிலை அல்லாத அலுவலர்கள செயலாற்றுகை மதிப்பீடு தயாரிக்கிறது. ஆனா பதவி நிலை உத்தியோகத்தர்களுக்கு அப்படி இல்லை. ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து டிசம்பர் முதலாம் தேதி வரைக்கும் தான் அவங்க செயலாற்றுகை மதிப்பீடு தயாரிக்கணும். அதுவும் மூன்று விதமா தயாரிக்க வேண்டும். ஒன்று பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, பகுதி மூன்று, இந்த மாதிரி வரும் அவங்களோட செயலாற்றுகை மதிப்பீடு. பகுதி ஒன்று பிளான், அதை வருஷம் நாங்கள் என்ன வேலையை செய்ய போறோம். பகுதி ரெண்டு இடைத்தவணை அறிக்கை, மிட் இயர் ரிப்போர்ட். பகுதி மூன்று இறுதி அறிக்கை. அப்ப இந்த மிட் இயர் ரிப்போர்ட்லாம் சொல்லப்படுறது வந்து உரிய செயற்பாடுகள் பூர்த்தியாக்கப்பட்ட அல்லது அது பற்றி குறிப்பிடப்படும் இந்த வேலைகள் சம்பந்தமாக குறிப்பிடப்படுற பகுதி. பத்தாவது கேள்வியை பாருங்க. முறை ஆய்வு என்றால் என்ன? அதாவது தற்போது நடைமுறையில் உள்ள முறைகளை பதிவு செய்தல், பரீட்சித்தல், பகுப்பாய்வு செய்தல், இதைத்தான் முறை ஆய்வு என்று சொல்றது. எங்கள்ட எங்கட அலுவலக முறைமையில என்னென்ன விடயங்கள் நாங்க உருவாக்க உருவாக்கி இருக்கோம், ஒரு பொதுமக்களுக்கு சேவையை மிக துரிதமாக வழங்கக்கூடிய வகையில என்னென்ன விடயங்களை நாங்க கையாண்டிருக்கோமோ அலுவலகத்துல, அதை திரும்ப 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 பதிவு செய்தல், பரீட்சித்தல், பகுப்பாய்வு செய்தல்ன்றதுக்கு கீழே அதை மெயின்டைன் பண்றது, இதுதான் முறையாய்வு. அடுத்த பாருங்க, முதலாம் கேள்வியில ஒரு முதலாம் கேள்வி, முகாமைத்துவ திணைக்களத்தில், அதாவது இதுல ஒரு பந்தி ஒன்று தந்திருக்கிறாங்க, பார்த்தீங்களா தெரியும். முகாமைத்துவ திணைக்களத்தின் புதிய பணிப்பாளராக திரு சுமண வீரபுத்திரன் நியமிக்கப்பட்ட பின்னர் திணைக்களத்தினது நிர்வாகம் மற்றும் அலுவலக முறைமைகளின் அமைப்பில் உள்ள தொழில் வரையறை குறைபாடுகளை தேடி கண்டுபிடித்தார். அவ்வாறு தேடி பார்க்கும் போது திணைக்களத்திலே அந்தந்த தொழிலுக்குரிய தொழில் விவரணம் தொழில் வரையறை என்பன தயாரிக்கப்படாது இருந்தது மை கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கேற்ப அந்த தொழிலுக்குரிய கடமைகள், அந்த தொழிலை செய்வதற்காக நபருக்கு இருக்கக்கூடிய ஆக குறைந்த தகமை, அனுபவம், பொறுப்புக்கூறல் என்பவற்றை உள்ளடக்கிய தொழில் விவரணம் மற்றும் தொழில் வரையறை என்பவற்றை தயாரிப்பதற்கான பொறுப்பு நிர்வாக உத்தியோகத்தரிடம் கையளிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அங்கே அறியக்கூடியதாயிருந்தது என்னவெனில், நிர்வாக அலுவலர் பதவி வெற்றிடம் நிலவுகிறது என்பதாகும். அந்த வெற்றிடத்தை உடனடியாக நிரப்புவதற்கு தீர்மானித்த திரு வீரபுத்திரன் திணைக்களத்தினது உள்ளக ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கமைய நிர்வாக அலுவலரின் பதவிக்கு பொருத்தமானவரை எழுத்து பரீட்சை மற்றும் நேர்முக பரீட்சை மூலம் தெரிவு செய்வதற்கு தீர்மானித்தார். இதுல பாருங்க, நீங்க யோசிப்பீங்க, இந்த மாதிரி பந்திகளோட எங்களுக்கு கேள்வி வருமா? ஏனடா அலுவலக நடைமுறைகளை பொறுத்தளவுல அலுவலகத்துக்குள்ள நடக்கிற விடயங்கள் தான் கூடுதலாக இந்த எக்ஸாம் பேப்பர்கள்ல வந்து கொண்டிருக்குது. அதுலேயும் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள கடமைகளை பொறுத்தளவுல ஒரு குறிப்பிட்ட உத்தியோகத்தர் மட்டும்தான் அலுவலக உத்தியோ அலுவலகத்துக்குள்ள இருந்து அந்த அலுவலக பதிவேடுகள் வேலைகளை படித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனைய உத்தியோகத்தர்கள் எல்லாம் வெளிக்கள அலுவலர்கள் இருக்கிறார்கள். இப்ப அவங்களுக்கு இந்த அலுவலக சம்பந்தமான தொண்ணூறு வீதமான அறிவுகள் கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனா அதை படிச்சாதான் அவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும். எப்படி படிக்கிறது? இப்ப அவங்க அதை படிக்கணும் அப்படின்னா நாங்க இந்த படிப்பிக்கிற நாங்க இந்த பெரிய பந்திகளை போட்டு அந்த அனுபவத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி பெரிய பந்திகள் வார வருதே, இது மாதிரி வருமானத்தை நீங்க எந்த காரணங்களும் யோசிச்சிடக்கூடாது. இந்த பந்திகள் வந்து இங்கே படி அந்த ஒரு சில விடயங்களை அறிஞ்சு கொள்றதுக்காக மட்டும்தான். ஆனா கேள்விகள் வந்து இதுல வார கேள்விகள் வந்து சின்ன சின்ன விடயங்களாக வேறு வேறு சந்தர்ப்பங்களை காட்டி அந்த கேள்விகள் வரும். அதனால எங்களுக்கு கேள்விதான் முக்கியம். இந்த பந்திகள் வந்து உங்களுக்கு ஒரு சில விடயங்களை உங்களுக்கு தெரிய வைக்கிறது. இந்த ஒரு அலுவலகத்துல என்னென்ன நடக்கும், அது ஒரு அலுவலகம் எப்படி இருக்கும் என்றதை உங்களுக்கும் அறிய வைக்கிறது. சரி பாப்போம். இதுல இந்த கேட்ட கேள்வி, இந்த பந்தியை வச்சு அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க? முதலாவது, முகாமைத்துவ திணைக்களத்தில் அந்தந்த தொழிலுக்குரியதாக தயாரிக்கப்பட வேண்டிய தொழில் விவரணத்தில் அடங்கக்கூடியதாக இருக்கும் கருதும் விடயங்களை குறிப்பிடுக.
தொழில் விவரணம் என்று சொல்லக்குள்ள நீங்க கூடுதலா யோசிப்பீங்க, கேள்விப்படாத சொல் தொழில் விவரணம் என்றா என்னன்னு யோசிப்பீங்க. ஆனா தொழில் விவரணம் என்று சொன்னா நீங்க எதையும் சிந்திக்க தேவையில்லை, சேவை பிரமாண குறிப்புன்றதை யோசிச்சு கொள்ளுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதவிக்குரிய சேவை பிரமாண குறிப்பு. அதுல என்ன நடங்குது? அந்த தொழிலுக்குரிய கடமைகள். உதாரணமா ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவை பிரமாண குறிப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், முதன் முதலாக சொல்லப்படுற விடயம் அபிவிருத்தி உத்தியோகத்தர் கடமைகள். என்ன கடமைகள்? புலனாய்வு, அபிவிருத்தியோட சம்பந்தப்பட்ட கடமைகள், அந்த மாதிரி விசாரணை, புலனாய்வு, அபிவிருத்தியுடன் சம்பந்தப்பட்ட கடமைகள். ரெண்டாவதை பாருங்க, அந்த தொழிலை செய்வதற்கு நபருக்கு இருக்கக்கூடிய ஆக குறைந்த தகைமை. மூன்றாவது அனுபவம், நாலாவது பொறுப்பு கூறல். இந்த மாதிரி விடயங்கள் வந்து இந்த தொழில் விவரணத்துல அடங்க வேண்டும். அடுத்தது பாருங்க, நிர்வாக அலுவலர் பதவிக்கு நபர் ஒருவரை ஆட்சேர்த்துக் கொள்வதற்காக முகாமைத்துவ திணைக்களம் உள்ளக ஆட்சேர்ப்பு முறைகளை கடைபிடிப்பதற்கான காரணங்கள் எவை? ஏன் அவங்க உள்ளக ரீதியா ஆட்சேர்ப்பு செய்யணும்? இரண்டா வெளி நபர்களை உள்ளெடுக்கிறதுக்காக போட்டி பரீட்சைகள், அப்ளிகேஷன் கோல் பண்ணி போட்டி பரீட்சைகள் வச்சு அல்லது இன்டர்வியூகள் வச்சு எடுக்கிறத விட அவங்க உள்ளுக்கு இருக்கிறாங்களா எடுக்கிறதுக்கு வலிக்கிறாங்க. என்ன காரணங்கள் அறியும்? ஒன்று, அதிக செலவுகளை குறைத்தல். அடுத்தது, ஆட்சேர்த்துக் கொள்பவர் திணைக்களத்தை பற்றி சரியான அறிவினை பெற்றிருத்தல். என்று அதுக்குள்ள வேலை செய்கிறார்கள் எடுத்தா அவங்க அதுல ஒரு தேர்ச்சி பெற்றார்களா இருப்பாங்க. விரைவாக ஆட்சேர்ப்பு செய்வதற்காக. அடுத்தது, ஊழியர்களுக்கான ஊக்குவிப்பாக அமைதல். இந்த மாதிரி காரணங்கள் இருக்கலாம். மூன்றாவது, வேலை வரையறை என்றால் என்ன? வேலை வரையறை இது வந்து அலுவலர் ஒருவர் ஆற்ற வேண்டிய அலுவலர் ஒருவர் ஆற்ற வேண்டிய கடமைகளை பௌதீக செயல் வடிவிலும் உளச்செயல் வடிவிலும் விவரமாக மதிப்பிட்டு மட்டுப்படுத்தல். இதுதான் வேலை வரையறை. ஒரு எல்லை, அதாவது வரையறை என்றால் கிட்டத்தட்ட ஒரு எல்லை மாதிரி. சரி, அடுத்தது பாருங்க, வேலை வரையறை மதிப்பிடப்படும் காரணங்கள் இவை. என்ன காரணத்துக்காக இந்த வேலை வரையறை மதிப்பிடப்படுது என்று சொன்னா மூன்று காரணங்கள் இதுல தரப்பட்டிருக்கு. ஒன்று, ஆட்சேர்ப்பு செய்வதற்கு, பதவி உயர்வுக்கு, இடமாற்றம், இந்த மாதிரி விடயங்களுக்காக அந்த வேலை வரையறை மதிப்பிடப்படுது.
அடுத்தது வன்திறன்கள் என்றால் என்ன? இங்கே கேள்விப்படாத சொல்லுது. என்னடா இந்த அலுவலக நடைமுறைகள்ல மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, ஒரு இருக்கிற திறன்களை வெளியில கொண்டு வாரது. அந்த திறன்களை வெளியில கொண்டு வாரது, அவரு அதை யூஸ் பண்றது, அலுவலகத்துல வேலைகளுக்காக யூஸ் பண்றது. இதுகளோட சம்பந்தப்பட்ட கேள்விகளாகத்தான் நாங்க தெரிவு செஞ்சிருக்கோம். அந்த வகையில வன்திறன்கள் என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்வதற்கு ஒரு அலுவலரிடம் உள்ள சிறப்பு திறன்கள் வன்திறன்கள் எனப்படும். உதாரணமாக ஒரு உத்தியோகத்தர், ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்ன செய்யறாரு? அவர் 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 எடுபட்ட அவர் வேலைக்கு எடுபட்ட கேட்டகரி வேறு. அவர் வந்து வேற வேலையை செய்யக்கூடிய அளவு. உதாரணமாக அவர் வந்து ஏதாவது ஒரு அபிவிருத்தியோட சம்பந்தப்பட்ட ஃபீல்டு ஆஃபீஸரா இருப்பாரு. ஆனா அவர் அவருக்கு சிறப்பு திறனா கம்ப்யூட்டர்கள் அல்லது தொழில்நுட்ப திறன்கள் ஏதாவது இருக்கும். இப்ப அவரு வந்து என்ன செய்வார்? அவரோட ஃபீல்டோ ஃபீல்டோட சேர்த்து ஆஃபீஸில் அப்படியான அந்த கம்ப்யூட்டர் வேலை செய்கிற செய்கிற வேலைகளை அவர் செய்வார். இது வந்து அவருக்கு இருக்கிற சிறப்பு திறன் என்றால் அந்த கடமைகளுக்கு அப்பாற்பட்டது. இதுதான் வந்து வன்திறன்கள் எனப்படும். ஒரு உத்தியோகத்தரிடம் இல்லை உள்ள சிறப்பு திறன்கள். ஒரு கம்ப்யூட்டர் செய்கிற சப்ஜெக்ட் செய்கிற ஒரு உத்தியோகத்தர் வந்து அவர் வந்து கம்ப்யூட்டர் பாவிச்சு கொண்டிருக்கார் அப்படின்னா, கம்ப்யூட்டர் பழுதா போய்த்தன்னு சொன்னா அதை திருத்துறதுக்குரிய திறன் அவர்கிட்ட இருக்கும், கடைக்கு கொண்டு போக தேவையில்லை. இதே மாதிரி உதாரணங்களை இந்த வன்திறன்களுக்கு சொல்லலாம். அடுத்தது மென்திறன்கள் என்றால் என்ன? இது வந்து நமது தகுதியோடு சேர்த்து வளர்த்து கொள்ள வேண்டிய திறன்கள் மென்திறன்கள் எனப்படும். எங்களுக்கு தகுதி இருக்கி, ஒரு சில தகுதிகள் எங்கள்கிட்ட இருக்கி, ஆனா ஒரு சில தகுதிகள் இல்லாம இருக்கும். என்னடா அந்த டைம்ல நாங்க அதை வளர்த்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த அந்த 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 இடத்துல அது வேணும் எனக்கு. அப்படியான இருக்கிற திறன்கள் தான் அந்த மென்திறன்கள். இப்போ உதாரணமாக ஒரு சில உத்தியோகத்துல நாங்க என்ன செய்யறோம், ரிசப்ஷனுக்கு போடுறோம். இப்போ ரிசப்ஷன்ல இருக்கிற உத்தியோகத்தருக்கு வந்து கட்டாயம் பொதுமக்களோட சிறந்த வகையில தொடர்பாடல் மேற்கொள்ளக்கூடிய திறன் இருக்க வேண்டும். ஆனா எல்லாருக்கும் அந்த திறன் இருக்காது. இப்ப இருக்காதாக்களையும் கூட அந்த ரிசப்ஷனுக்கு போடலாம். போகிற டைமில் அந்த ரிசப்ஷனில் அவர் போகிற அவர் என்ன செய்யணும், அதுக்குரிய திறனை நாங்கள் அவர் வளர்த்து கொள்ளணும். என்னடா கட்டாயமாக அந்த திறன் அவருக்கு தேவை. இப்போ இந்த மாதிரி வளர்த்து கொள்ள வேண்டிய திறன்களாக அடையாளம் காணப்பட்ட திறன்கள் தான் இந்த மென்திறன்கள். பாருங்க, மென்திறன்கள் இரண்டை குறிப்பிடுக. ஒன்று, எதையும் சாதிக்க வேண்டும் எனும் விடாமுயற்சி. அடுத்தது, திறமையான அணுகுமுறையுடன் சிறப்பான தகவல்கள் தொடர்பு திறன். இதெல்லாம் வந்து மென்திறன்களுக்கு உதாரணமாக குறிப்பிடலாம். அடுத்தது பாருங்க, மூன்றாவதுல முதலாவது அறிக்கையிடல்களை இருவிதமாக வகைப்படுத்த முடியும், அவற்றை குறிப்பிடுக. என்ன? ஒன்று, முறை சார்ந்த அறிக்கையிடல். இரண்டு, முறை சாராத அறிக்கையிடல். முறை சாராத அறிக்கையிடல் என்றால் என்ன? முறை சாராத அறிக்கையிடல் என்று சொன்னா, உதாரணமாக திணைக்கள தலைவர் என்ன செய்கிறாரு, தனக்கு கீழே வேலை செய்கிற ஒரு உத்தியோகத்தரை ஒரு ஏதாவது ஒரு தேவைக்காக அங்க அழைக்கிறாரு. எப்படி அழைக்கிறாரு? சின்ன நோட்டில் ஒரு குறிப்பு தாள், ஒரு சின்னதாக ஒரு நோட் ஒன்று எழுதி அனுப்புறாரு. ஓஎஸ்டியோ யாருக்கிட்டையோ கொடுத்து அனுப்புறாரு, இந்த உத்தியோகத்தரை இந்த ஆவணங்களோட சந்திக்க சொல்லி. இது வந்து முறை சாராத அறிக்கையிடல். என்னடா ஆட்களுக்குள்ள தொடர்புகளை குறிப்புகளாக மாற்றிக்கொள்றது. இப்ப சில டைம்ல அந்த உத்தியோகத்தர் என்ன செய்வாரு, அதுல எழுதுற மாதிரி திணைக்கள தலைவர் சொல்லியிருந்தாருன்னா அவர் கீழுக்கு ஒரு நோட் ஒன்று போட்டு திரும்ப திணைக்கள தலைவருக்கு அனுப்புவார். இப்ப இதுகளெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, அவிடத்தே வேலை முடிஞ்சா அவிடத்தை தூக்கி எறிகிறது தான் அந்த நோட்டுகள் எல்லாம். இதெல்லாம் கட்டி வச்சுட்டு பாதுகாக்கிறதில்ல, ஃபைல்ல வச்சுட்டு பாதுகாக்கிறது வேலைகள் இதுல இல்லை. இது முறை சாராத அறிக்கையிடல். இது வந்து அலுவலகத்துக்குள்ள நினைவு குறிப்புகளை பரிமாறுற விடயங்கள் மாதிரி இது தகவல் ஆகியவற்றை இது உள்ளடக்கும். முறை சார்ந்த அறிக்கையிடல்கள் தான் எங்கட ஃபைல்ல கட்டுற எல்லா சகல சகல வேலையும் முறை சார்ந்த அறிக்கையிடல்களுக்குள்ள வரும். ஃபைல் கோவை ஆவணப்படுத்துகிற அலுவல்கள் அவ்வளவும் வந்து இந்த முறை சார்ந்த அறிக்கையிடலுக்குள்ள வரும். முறை சாராத அறிக்கையிடல் வந்து இது ஆவணப்படுத்தப்பட மாட்டாது.
அடுத்தது பதவி நிலை அலுவலர்களின் வினையாற்றல் மதிப்பீட்டுக்கு பயன்படுத்தப்படும் ஆனா படிவத்தில் இடம்பெறும் அடிப்படை விடயங்களை குறிப்பிடுக. ஆனா படிவம் முதலாவது படிவம். இது வந்து ஒரு இபி எக்ஸாமுக்கு வந்த கேள்வி இது. ஆனா DO mark இல்லை, இது வேற ஆபீசர்ஸுக்கு வந்தது. இதுல வந்து முதலாவது பெயர், அந்த அப்ரைசல்ல முதலாவது பக்கம் இதுதான். அதுல பேர் எழுதணும், டேட் ஆஃப் பர்த் எழுதணும், டிபார்ட்மெண்ட் எழுதணும், போஸ்ட் என்ன போஸ்ட்ன்றது எழுதணும், மற்றது அப்பாயின்மெண்ட், டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் அது போடணும், யாருக்கு அந்த ரிப்போர்ட் சமர்ப்பிக்கின்ற விடயம் அதிலையும் போட வேணும். இந்த மாதிரி ஆறு விடயங்கள் இந்த ஆனா படிவத்தில் உள்ளடங்கும். அடுத்தது அலுவலக குறிப்பிலிருந்து கிடைக்கின்ற பயன்பாடுகள் ஐந்து தருக. ஒவ்விஸ் மினிட்ல என்ன விடயங்கள் உள்ளடங்குது? ஒன்று, விடயத்தின் வரலாற்று வரலாற்றினை இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். அடுத்தது கோவையில் உள்ள கடிதத்தினை விரைவாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த குறிப்பிலே நோட் பண்ணுவாங்க, இத்தனையாம் இலக்க கடிதத்தில் இந்த விடயம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி. இந்த கடிதத்துக்கு நம்பர் போட்டு தான் இந்த ஃபைல் பண்றோம் நாங்க. இப்ப அந்த நம்பரை இலகுவாக எடுத்துக்கொள்வாங்க. மற்ற தீர்மானங்கள் விரைவாக எடுக்கப்படும், அபிப்பிராயங்கள் தெரிவிக்கப்படும். இரண்டாவது, ஒரு ஃபைல் மெயின்டைன் பண்ற உத்தியோகத்தர் தன் அபிப்பிராயத்தை சொல்லக்கூடிய ஒரே ஒரு இடம் அதுதான். வேற எவ்விடத்தையும் தன் அபிப்பிராயத்தை சொல்ல இயலாது. ஏன்னா அந்த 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 கட்டகரி எங்கட கட்டகரி இல்லை அபிப்பிராயம் சொல்றது. அப்ப இந்த அபிப்பிராயம் சொல்ற விட இடம் எங்கன்னு சொன்னா இந்த குறிப்புத்தாள் மட்டும்தான். அடுத்தது நேரம் சேமிக்கப்படும். ரைட் டியோஸ் பாப்பம். மிக புதிய புதிய விடயங்கள் இந்த பேப்பர்ல நாங்க சேர்த்திருக்கிறோம். எக்ஸாம் நெருப்பி நெருங்கி கொண்டிருக்கிறதால இனி வரும் காலங்களில் இனி அடுத்த வீடியோ அனைத்தும் வந்து இந்த மாதிரி ஸ்லைட் மூலமான வீடியோக்களாக தெரியும். கட்டாயம் படிச்சு கொள்ளுங்க. அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். Thank you.